ஆளுகிற திராவிட மாடல் அரசின் திராவிட மாடல் முதல்வர் மாண்புமிகு MKStalin அவர்கள் சட்டமன்றத்தில் இன்றைக்கு ஒரு புரட்சிகரமான ஒரு அறிவிப்பை அறிவித்திருக்கிறார். காலங்காலமாக இந்தியாவில் தமிழ்நாட்டில் சாதியத்தால் ஒடுக்கப்படுகிற மக்களினுடைய வாழ்விடங்களை குறிப்பிட்டு அவர்கள் வாழ்கிற பகுதியை வைத்துக்கொண்டு அவர்களை ஒடுக்குவது, கீழானவர்களாக நினைப்பதென்ற நிலை இருந்ததை இன்று முதல் அவர்கள் வாழக்கூடிய பகுதியை காலனி என்று அழைக்கக்கூடாது, அந்த பட்டியலின மக்கள் வாழக்கூடிய பகுதியை காலனி என்று குறிப்பிடக்கூடாது, அரசு இதழ்களிலோ மற்றும் அரசு புழக்கத்திலோ இனி காலனி என்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டோம் என்று அரசு இன்றைக்கு அந்த வார்த்தையை தடை செய்திருப்பது போலவே அறிவித்திருக்கின்றார்கள். இது சாதி ஒழிப்பிலே பெரியார் அம்பேத்கர் எடுத்துக்கொண்ட போராட்டங்களில் இது ஒரு மைல்கல்லாக விளங்குகிறது. இதுவரை காலனி என்ற ஒரு வார்த்தையை வைத்துக்கொண்டு சமூகத்திலே மக்கள் அந்த மக்களை அந்த காலனி பகுதி, காலனி என்று சொல்லக்கூடிய பகுதியிலிருந்து வரக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களை இழிவாக பார்ப்பது, இழிவாக நடத்துவது என்ற நிலை இருந்தது. இனி அந்த மக்கள் வாழ்கின்ற பகுதியை வைத்துக்கொண்டு அவர்கள் எங்கிருந்து வருகின்றார்கள் என்ற கேட்டு அறிந்து கொண்டு அவர்களை ஒடுக்குகிற தன்மை குறையும், அது மாறும். அதற்கு இந்த அறிவிப்பு ஒரு சிறப்பான அறிவிப்பு, பாராட்டத்தக்க அறிவிப்பு. பெரியாரும் அம்பேத்கரும் போற்றிய இந்த செயல்பாடு இனி மக்களிடத்திலும் அந்த சாதி எண்ணம் மாறுவதற்கு இது ஒரு வழி, இந்த சட்டம் வழிகோலும். ஆகவே இனி அதை முழுமையாக மக்களும் அதை மனதில் கொண்டு காலனி என்ற வார்த்தையை இனி பயன்படுத்தாமல் தொடர்ந்து சமூகம் ஒரு சமதர்ம சமூகமாக, சமத்துவ சமூகமாக மாறுவதற்கு இன்றைய அறிவிப்பு வழிகோலும். அதற்கு தந்தை பெரியார் திராவிடர் கழகம் பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.